சில பேர் லவ் பண்ணுவாங்க, பிள்ளையிலே லவ் பண்ணி அவனை மறக்க முடியாமல் அவன் சிந்தனையிலே இருக்கும். அவன் வந்து வெளியேற்றுவது, அவற்றை ரெண்டு பேரும் பிரிப்பதற்கான வழி என்ன என்றால், சந்தன கட்டையை உரசி வயிற்றுல தடவுனோம்னா ஒரு 10 நிமிஷம் பண்ணால் எந்த இடத்துல மருந்து இருக்கோ அந்த இடத்துல இந்த வசிய மருந்து இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். அது எப்படி அதிலிருந்து வெளிப்படுத்துவது, அந்த தேகத்தை சுத்தப்படுத்துவது, ஏவல் பில்லி சூனியம் முறிப்பது, அதிலிருந்து முறிப்பதுக்கு
ஓம் நம சிவாய.
அறிவோம் ஸ்ரீவோம் உளை தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நமது அதாவது மந்திரம் தந்திரம் இயந்திரம் நிறையா சொல்கிறார்கள். வசியம் என்று சொல்லக்கூடிய ஆண் பெண் வசியம், அதுபோல் சத்துருக்கள் வசியம், எதிரிகளை எப்படி சீக்கிரமாக தன் வசப்படுத்துவது, அப்புறம் பெரும்பாலும் அதிகமான அனைத்து வசிய மருந்துகளை பற்றி நம் உடலில் இருந்தால் என்ன செய்யும் அப்படிங்கிறத ஒரு சிறிதாக ஒரு மேலோட்டமாக பார்ப்போம். இந்த வசிய மருந்து என்ன செய்யும் என்றால், சில வந்து நல்லது இருக்குது, கெட்டது இருக்கிறது. அதாவது அந்த வசியம் வந்து முழுமையாக ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் நல்ல தன்னறியாமல் மறந்து மதிமயக்கி செல்வது ஒன்று. ஒன்று அந்த வசிய மருந்து மூலயமா உடல் உபத்திரங்கள், அதாவது உடலில் வந்து என்ன செய்யும், தீய சக்தியை சரியாக தூங்காமல் மன உளைச்சல்கள், தத்திரியங்களை கொண்டு வருவது, உடல்லாம் வலி கொடுப்பது, அசரிக்கை கொடுப்பது, மன உளைச்சல்களை கொடுப்பது, பண வரவுகளை தடுப்பது. அதுக்கடுத்து என்ன செய்யும், வயிற்று வலி உண்டாகும், பெடரிலாம் வலிக்கும், விட்டு விட்டு தலைவலி உண்டாகும். இது வந்து நோயும் வேற இருக்கும். இந்த வசிய மருந்து மூலியமாக நாம் இது மாதிரி பார்க்கலாம். அந்த வகையில் இந்த மருந்து எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு பார்ப்போம். மந்திரம் தந்திரம் எதுவுமே வேண்டாம், இயற்கையிலே எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிற முறையை நம்ம பார்ப்போம். இயற்கை முறையமாக முருங்கைக்கீரை, எல்லோரும் முருங்கை மரம் சாப்பிட்றோம். முருங்கை மரம் அனைத்து பட்டை வேறு பிசினும் பூவு காய் அனைத்துமே மருந்தாக இருக்கக்கூடிய முருங்கை மரம். மிகப்பெரிய விசேஷமானது இந்த முருங்கை இலையை எடுத்துக்குங்க. இந்த முருங்கை இலையை என்ன செய்யணும், காத்தால் எடுத்தோடனே பல் விளக்கிட்டு கையை சுத்தமாக கழுவிட்டு கையை அப்படியே கசக்கி, யாருக்கு மருந்து இருக்கோ, வயிற்று வலி இருக்கோ, இல்லை செய்வனையினால் அல்லது வசியினால் பிறருடைய உபத்திரங்கள். சில பேர் லவ் பண்ணுவாங்க, பிள்ளையிலே லவ் பண்ணி அவனை மறக்க முடியாமல் அவன் சிந்தனையிலே இருக்கும். அவன் வந்து வெளியேற்றுவது, அவற்றிலிருந்து ரெண்டு பேரும் பிரிப்பதற்கான வழி என்ன என்றால், இந்த முருங்கை இலையை சாறை என்ன செய்யணும், அப்படியே கையில் பிழிஞ்சு விடுங்க. சும்மா ஒரு ரூபா காசுக்கு இல்லாட்டி 50 பைசா வட்டத்துக்கு கொஞ்சமாக அப்படியே பிழிஞ்சு விட்டோடனே என்ன செய்யும், ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தாக்கும் அந்த உள்ள வயிற்றுக்குள்ளே மருந்து இருந்தால் என்ன செய்யும், கெட்டி ஆகிவிடும், நல்லா கெட்டி ஆகும். சில மாதிரி ஏவல் மாதிரி வேறு மாதிரி இருந்துச்சுன்னா என்ன செய்யும், அப்படி லைட்டாக ரத்த கலர் மாதிரி லைட்டாக போகும், பிரி பிரி தயிர் மாதிரி கெட்டியாக போகும், பிரிஞ்சு போகும், மோர் மாதிரி ஒரு மாதிரி ஆகும். சாறு எதுவுமே இல்லைன்னா சாறு மாதிரி அப்படியே இருக்கும். இது ஒரு நல்ல அருமையான கண்டுபிடிப்பதற்கு. இது இன்னும் செய்வாங்க, சந்தன கட்டையை உரசி வயிற்றுல தடவுனோம்னா ஒரு 10 நிமிஷம் பண்ணால் எந்த இடத்துல மருந்து இருக்கோ அந்த இடத்துல காயாமல் இருக்கும். அப்போ மருந்து இருக்குன்னு அர்த்தம். சில பேர்த்துக்கு அல்சர் இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சந்தன ஒரு அம்மா சொல்லி, வைஷ்ணவி அம்மா சொல்லி தான் அந்த சந்தனத்தூளை சாப்பிட்டாங்க, சரியாக இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்போம். சரி, இந்த வசிய மருந்து இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். அது எப்படி அதிலிருந்து வெளிப்படுத்துவது, அந்த தேகத்தை சுத்தப்படுத்துவது, ஏவல் பில்லி சூனியம், அது மாதிரி ஆண் பெண் உறவுகளை வசியம் பிடிப்பது. இன்றைக்கி நிறைய லவ் பண்ணுறாங்க, காதல் காதல் வசியத்துக்காக எப்படி இதெல்லாம் கண்டுபிடிப்பது அப்படின்னு முறிப்பது. அதிலிருந்து முறிப்பதுக்கு முருங்கை இலை காலையில் எழுந்திரிச்சோன்னு நல்லா குளிச்சுட்டு பல் விளக்கிட்டு முருங்கை இலையை நல்லா தலையாக பிடுங்கி நல்லா அலசிட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு நல்லா மிக்சியில் போடுங்க. நல்லா சாறு எடுத்துருங்க, 2 டம்ளர் சாறு நல்லா முருங்கை இலை சாறு எடுத்துட்டு என்ன செய்கிறீங்க, அப்படியே நல்லா பிழிஞ்சு சாறாக பிழிஞ்சு விட்ருங்க. பிழிஞ்சு வெறும் வயிற்றுல அப்படியே உள்ளே சாப்பிட்ருங்க. சாப்பிட்ட உடனே ஒரு 2 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. நல்லா வகுத்தாலையாக போகும், ஒரு 20 தடவை வகுத்தாலையாக போகும். போன பிற்பாடு நம்ம தலையோட தண்ணி குளிச்சுட்டு மோர் ஏதாவது சாப்பிட்டோன்னா, லெமன் சூஸ் சாப்பிட்டிங்கன்னா அது அப்படியே முறிஞ்சிரும். அதுக்கடுத்து முருங்கை மரத்து பட்டை, முருங்கை பட்டை உள்ளே இருக்கிற சோறை மட்டும் எடுத்து மிக்சியில் எடுத்து சாறு, முருங்கை மரத்து பட்டையுடைய சாறு ஒரு டம்ளர் நிறையா குடிச்சிட்டோம்னா நல்லா வகுத்தாலையாக போகும். போன பிற்பாடு என்ன செய்யும், தலையோடு குளிச்சுட்டு ரொம்ப போச்சு முடியல அப்படின்னாக்கும் எலுமிச்சம்பழம் லெமன் ஜூஸ் சாப்பிட்டோம்னு நின்றும். இது செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஏவல் சம்மந்தப்பட்டது, ஆண் பெண் உறவினால் வசியம் சம்மந்தப்பட்ட தீய சக்தியினால் குடும்பத்தில் மன உளைச்சல், தகாத உறவு, கணவனுடைய கணவன் மற்ற கனவு, பெண்ணொன் பெண் மற்ற தகாத உறவுகள், கள்ளக்காதல்னு சொல்லக்கூடிய உறவுகள், இதெல்லாம் வரக்கூடியது ஏமாற்றங்கள், இதெல்லாம் வந்து இந்த வசியம் மருந்து முறிச்சு விடும் இந்த முருங்கைக்கீரை. அதனால் முன்னோர்கள் சொல்கிறாங்க, முருங்கைக்காய், முருங்கை பூ, முருங்கை இலை, கீரை, முருங்கைக்கீரை டெய்லியும் வாரத்துக்கு 2 தடையாவது முருங்கைக்கீரையை நம்ம சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக உடலில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் மற்ற சம்மந்தப்பட்ட வசிய மருந்தினால் எந்த பிரச்சனையும் வராது. செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல மாற்றம் ஏற்படும். செஞ்சுக்கலாம். ஹரி ஓம் ஸ்ரீ ஓம்.
ஓம் நம சிவாய.